அடுத்தது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு இபாதத்துகள் செய்து அதே நிலையிலே வியாபாரத்தின் மூலமாக தன்னுடைய ரிசுக்கை, வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்பவர்களை பாராட்டவும் செய்கிறான். ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் மூன்றாவது ஆயத்தாக இதை ஞாபகப்படுத்துகிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரா அன்-நூர் 24வது சூராவுடைய 36, 37 ரெண்டு ஆயத்துகள்ல இது குறிப்பிடுகிறார். ஃபீ புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃப வ யுத்கர ஃபீஹா இஸ்முஹு. அல்லாஹ் உடைய மஸ்ஜிதுகள், அவனுடைய பெயரை நினைவு கூறக்கூடிய அல்லாஹ்வுக்காக எழுப்பப்பட்ட புயூத் வீடுகள். அல்லாஹ்வுடைய வீடுகள் என்பது என்ன? மஸ்ஜிதுகள். அல்லாஹ்வை வணங்குவதற்காக இருக்கின்ற மஸ்ஜிதுகள் தான் அல்லாஹ்வுடைய வீடுகள். அல்லாஹ்வுடைய வீடுகளில் அவருடைய பெயர் நினைவு கூறப்படுவதற்கும், அல்லாஹ்வுடைய பெயர் எப்படி நினைவு கூறப்படும்? அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். மஸ்ஜிதிலே பாங்கு சொல்லப்படுகிறது, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லப்படுது. அப்ப இப்படி அல்லாஹ்வின் பெயர் நினைவு கூறப்பட்டு அவனை புகழ்ந்து துதிக்கக்கூடிய இடங்கள். வயுத்குர ஃபீஹா இஸ்முஹு யுஸப்பிஹு லஹு ஃபீஹா பில் குதுவி வல் ஆசால். காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து போற்றப்படுகிறது, துதிக்கப்படுகிறது, தஸ்பீஹ் செய்யப்படுகிறது. இந்த இடங்களிலே ரிஜாலுன், சில மனிதர்கள் இருப்பார்கள். லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் மஸ்ஜிதில் இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுடைய வியாபாரமோ வணிகமோ அல்லாஹ்வை நினைப்பதிலிருந்து அவர்களை திருப்பாது, திசை திருப்பாது. அவர்கள் அல்லாஹ்வை தொழுவார்கள், தஸ்பீஹ் செய்வார்கள், திக்ர் செய்வார்கள், அவருடைய மஸ்ஜிதிலே தொழுவார்கள், வணங்குவார்கள். அதே நேரத்தில் வியாபாரம் செய்வார்கள். இந்த வியாபாரம் இருக்கிறதே, அது இந்த நிலையிலிருந்து அவர்களை தடுத்து விடாது. ரிஜாலுல்லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாத். அல்லாஹ்வையே தொழுவதற்கும், தவறாமல் ஐந்து வேளையை தொழுவதற்கும், தவறாமல் வருடம் வருடம் ஜகாத் கொடுப்பதற்கும் அவர்களை அது தடுத்தாது. எது தடுக்காது? அவர்களுடைய திஜாரா, அவருடைய பை. ரெண்டு வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறான்.
பொதுவா வழக்கத்துல நாம திஜாரா என்று சொன்னாலும் வியாபாரம் தான் சொல்லுவோம், பைஉன் என்று சொன்னாலும் வியாபாரம் தான் சொல்லுவோம். ஆனா ஃபிக்ஹுல இந்த ரெண்டு வார்த்தைக்கும் சின்ன வித்தியாசத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க உலமா, கல்வியாளர்கள். திஜாரா என்று சொன்னா தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு வணிகம், தமிழ்ல வணிகம்னு சொல்லலாம். ஒருவர் ஒரு கடை வைத்திருக்கிறார் அல்லது ஏதோ ஒரு சர்வீஸ் செய்கிறார், அதன் மூலமாக ஒரு பொருளை விற்பனை செய்து கொண்டே இருப்பதை கொண்டு லாபம் சம்பாதிக்கிறார், அதான வணிகம். அல்லது ஒரு சர்வீஸ், ஒருத்தர் ஒரு கம்ப்யூட்டர் ரிப்பேர் செய்யறது, இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணுகிறார். அவர் எங்கே அந்த தேவை வருதோ அவருக்கு சொல்லுவார்கள், ஏதோ பிரச்சனையா இருக்குது, ஓஎஸ் கரெக்ட் ஆயிருச்சா என்னன்னு தெரியல. உடனே அவர் போவார், அவர் அதுக்கான வேலையெல்லாம் செய்வார். அவர் அதற்கு ஒரு 300-500 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூலி அதற்கு பேசி வாங்கிக் கொள்வார். அந்த சர்வீஸை முடிச்சுட்டு வருவார். இப்படியே அங்கங்கங்க அவர் வாழ்நாள் முழுக்க அவருடைய ஒரு வியாபாரம், ஒரு வணிகம் நடந்து கொண்டே இருக்கும். இது திஜாரா. இவர் தான் தாஜிர், மெர்ச்சன்ட். ஒரு பொருளை தொடர்ந்து ஒரு ப்ராசஸ் நடந்து கொண்டே இருந்து கொண்டு ஒருத்தர் வியாபாரம் செய்து வருமானம் ஈட்டுகிறார் இல்லையா? பல முறை வியாபாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. இது திஜாரத். பைஉன் என்பது ஒரு தடவையில் ஒரு வியாபாரம் முடிவது. அதாவது எனக்கு ஒரு பொருள் வேண்டும், நான் ஒரு கடைக்கு போகிறேன், அங்கே அந்த பொருள் இருக்கிறது, அது எனக்கு வேண்டும். கடைக்காரர் கேட்கிறேன், அவர் விலை சொல்லுகிறார். எனக்கு அந்த விலை கூட தெரிஞ்சால் கொஞ்சம் குறைச்சு கேட்கிறேன், ஏதோ பேரம் பேசுகிறேன். அவருக்கும் அது சரி என்று தோன்றுகிறது, குறைக்கலாம் என்று நினைக்கிறார், குறைக்கிறார். ரெண்டு பேருக்கு இடையே ஒரு முடிவு வந்து விடுகிறது. நான் பணத்தை கொடுக்கிறேன், பிறகு அந்த பொருளை வாங்கிக் கொள்கிறேன், நான் கிளம்பி வந்து விட்டேன். இதுதான் பை. பை பண்றோம் ஏறத்தால, இங்கிலீஷ்ல பை சொல்றாங்கல்ல, வாங்குவது. கொடுக்கல் வாங்கல் ஒரே முறையில் ஒரு நேரத்தில் முடிந்து விட்டால் அது பை. அந்த வியாபாரி இருக்கிறாரே, நான் போய் கடையில வாங்கினேனே, அவர் செய்து கொண்டிருக்கு திஜாரா. நான் இப்போது அவரும் நானும் செய்து கொண்டது பை. ஒரு தடவையில் ஒன்று முடிந்து விட்டால், ஒரு வியாபாரம் முடிந்தால் அது பைஉன். ஒரு வியாபாரம் பல தடவை நடந்து கொண்டே இருந்தா அதான் திஜாரா. ஆகவேதான் பை என்பது திஜாராவைக்குள் இருக்கிறது.
ஒருவர் திஜாரத் செய்கிறவர் பல தடவை பலரிடம் அவர் பை செய்துகிட்டே இருப்பார். ஒரு வாடிக்கையாளர் பொருள் வாங்க போனேன், நான் ஒரு தாஜிர் வியாபாரம் செய்யக்கூடிய திஜாரத் செய்யக்கூடியவரிடம் நான் ஒரு தடவை என்னுடைய வியாபாரத்தை முடித்துக் கொண்டேன், அதுதான் பை. இந்த வித்தியாசத்தை கொண்டு கல்வியாளர்கள் உலமா இதை பிரித்து காட்டியிருக்கிறார்கள். வழக்கத்திலே இதை புரிவதற்காக ஒரே வார்த்தையை மாற்றி மாற்றி பயன்படுத்துவது உண்டு, வியாபாரம் வணிகம் ரெண்டுமே. ஆனால் நாம் கொஞ்சம் புரிதலுக்காக திஜாரத் என்பது வணிகம் என்றும் பை என்பது வியாபாரம் என்றும் சொல்லலாம். ஏனென்றால் வணிகம் செய்வரோ ஒரு ட்ரேடு செய்கிறார், அவர் தொடர்ந்து அவருடைய வியாபாரம் நடந்து கொண்டே இருக்கும், பலரிடம் வியாபாரம் நடக்கும். வாங்க போறேன்னா எனக்கும் அவருக்கும் நடப்பது ஒரு வியாபாரம் நடக்கிறது, நான் வணிகம் செய்யவில்லை, புரியுதா? திஜாரத் செய்யவில்லை, நான் பை செய்கிறேன். அதாவது கொடுக்கல் வாங்கல் எனக்கும் அவருக்கும் முடிவதற்கு அங்கே ஒரு ப்ராசஸ் ஒன்று நடந்து விட்டது, அதுதான் பை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஜும்மாவுடைய இதற்கு முன்னாடி நாம் படித்த ஆயத்துல வதருல் பை என்று சொல்லுகிறான் இல்லையா, வியாபாரத்தை நிறுத்துங்கள். இது வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற வணிகம் செய்து கொண்ட தாஜிருக்கும் பொருந்தும், பொருளை வாங்குவதற்காக போகிறாரா இல்லையா வாடிக்கையாளர், அவருக்கும் பொருந்தும். ஒரு தாஜிருக்கு மட்டும் அந்த கட்டளை அல்ல. பொருளை வாங்குவதற்கு ஜும்மாவுடைய நேரம் வாங்க சொல்லப்பட்டு விட்டது, எனக்கு ஒன்று தேவை என்று நான் ஒருத்தர் போகிறேன் என்றால் அல்லாஹ் வதருல் பைன்னு சொன்னிருக்கான், வியாபாரத்தை நிறுத்துங்கள். அந்த கட்டளை எனக்கும் அந்த கட்டளை இருக்கிறது. எனக்கு வியாபாரம் செய்வதற்காக ஒருத்தர் அங்க நின்றுட்டு இருக்கார் பாருங்க கடையில, அவருக்கும் கட்டளை இருக்கிறது, அவருக்கும் தடுக்கப்பட்டது, எனக்கும் தடுக்கப்பட்டது. அவர் என்னிடம் செய்வது பையதான், நான் அவரிடம் செய்வது பையதான். அவர் ஒரு திஜாரத் செய்கிறார், ஆனால் அங்கே எனக்கும் அவருக்கும் நடந்தது பை, ஒரு வியாபாரம். இந்த வியாபாரம் நானும் செய்யக்கூடாது, அவரும் செய்யக்கூடாது. ஏன்? ஏன்? என்ன காரணம்? என்ன காரணம்? எதற்காக செய்யக்கூடாது? தொழுகைக்கு போகணும். இத நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைப்பதற்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள்ங்கிற இந்த கட்டளை இருக்கு. இந்த கட்டளை வாங்குகிற தேவை உள்ள எனக்கும் உள்ளதுதான், விற்கின்ற லாபத்தை சம்பாதிக்க போகிற இந்த வியாபாரிக்கும் உள்ளதுதான். ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வதருல் பை என்று சொல்லியிருக்கிறான். அல்லாஹு அக்பர்.
அப்போ இந்த விஷயத்தை கொண்டு நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், இந்த ஆயத்துல சூரா நூருடைய ஆயத்துல அல்லாஹு தஆலா சில மனிதர்கள் இருக்கிறார்கள், லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லா, அல்லாஹ்வை நீ நினைவு கூறுவதிலிருந்து அவர்களுடைய வணிகமோ வியாபாரமோ தடுக்காது, திசை திருப்பாதுன்னு சொல்லுகிறார். அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறுவதென்றால் என்னென்ன வரும்? அல்லாஹ்வை புகழ்வது, தஸ்பீஹ் செய்வது, திக்ரு செய்வது எல்லாம் வரும். அதோடு தொழுகை, 5 வேளை தொழுகை வரும், ஜக்காத் கொடுப்பது வரும். ஒருத்தருடைய சம்பாத்தியத்தை கொண்டு ஜக்காத் கொடுக்க போகிறவர் தானே, அவர் எவ்வளவு தூரம் சம்பாதிக்கிறார் அதற்கு ஏற்ற மாதிரி ஜக்காத் அவர் கடமையாகிவிட்டு அவர் ஜக்காத் கொடுக்க போகிறவர். இந்த ஜக்காத் கொடுக்கின்ற நல்ல நோக்கம் இருந்தால் கூட, இங்கே விஷயம் என்ன, வியாபாரம் செய்து நான் நல்ல செல்வத்தை சம்பாதிச்சு நான் ஜக்காத் கொடுத்து நல்ல காரியங்களா பண்ண போறேங்க, அதனால தாங்க நான் தொழுகைக்கு போகலன்னு சொல்ல முடியுமா? அதனால தாங்க நான் மஸ்ஜிதுல இருக்க வர்றதே இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ அல்லாஹ் தஆலா அப்படி யார் ஒருத்தர் ஜக்காத் கொடுக்கிறேன்னு சொன்னாலும் அவருடையது அல்லாஹ் ஏற்க மாட்டான். ஏனென்றால் அவர் எப்படி அல்லாஹ்வை நினைப்பதை விட்டு திசை திரும்பி விட்டார். எதை கொண்டு? அவருடைய திஜாரத்தும் அவருடைய பையும் திசை திருப்பி விட்டது. ஆனால் இங்கே யாரை அல்லாஹ் புகழ்கிறார் என்றால், யாரெல்லாம் இந்த திசையை திரும்பாமல் கவனமாக தங்களுடைய திஜாரத்தையும் தங்களுடைய பையையும் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு எல்லாவற்றுக்கும் முதலாவதாக அல்லாஹ்வை வணங்குவதையும் அவனை புகழ்வதையும் தொழுவதையும் ஜக்காத் கொடுப்பதையும் முதலிடத்தில் வைத்திருக்கிறார்களோ, வியாபார திஜாரத்தையும் பையும் அடுத்து கீழே வைத்திருக்கிறார்களோ, அவர்களை அல்லாஹ் பாராட்டுகிறார். அவர்கள் எப்படிப்பட்டவர் என்றால், அவர்கள் மஸ்ஜிதும் இருப்பார்கள், தொழுவார்கள், அதே நேரத்தில் அவர்கள் வியாபாரம் வெளியே செய்வார்கள் என்கிறார், அவர்கள் பை வெளியே செய்வார்கள் என்கிறார். அவர்கள் அதன் மூலமாக அவர்கள் சம்பாதித்து ஹலாலான வருமானத்தை தேடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். ஆகவே இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு தெரிவது, முஸ்லிம்களுடைய நல்ல பண்புகளில் ஒன்று, அவர்கள் ஒரு பொருளை வாங்குவதும் விற்பனை செய்வதும் அதிலே அடங்கும். அவர்கள் நல்லவர்கள், ஹலாலான முறையில் அவர்கள் சம்பாத்தியத்துக்காக ஒரு பொருளை வாங்கவோ விற்பனையோ செய்கிறார்கள் என்றால் அவர்கள் சிறந்தவர்கள். அதே நேரத்தில் அவர்கள் தொழுகையை விட்டுவிடக்கூடாது, அதற்கு முக்கியத்துவம் தர வேணும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நமக்கு நினைவூட்டுகிறான் என்று ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுறாங்க.